அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ரிக்க்ஷாவாலா. கதை ஆசிரியர் விந்தன். கதைப்பதிவு மே 4, 2021. 1952 வெளியான சிறுகதை. சென்ற வருடம் கைலாசநாதர் கோயிலுக்கு சென்ற நேயர்கள் அந்த தோட்டக்கார கிழவனை பார்த்திருக்கலாம். அந்த வயோதிகனின் பெயர் காளிமுத்து. வயது 60க்கு மேலிருக்கும். தளர்ந்து மெலிந்த அவன் சடலத்தில் ஏதோ சஞ்சலம் ஊற்றி கிடந்தது. அந்த சஞ்சலத்தின் சாயை அவனது வாடி வதங்கிய வதனத்தில் எப்பொழுதும் பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. அந்த கோயிலில் காசிலிங்க பண்டாரம் என்று ஒருவன் இருந்தான். சுவாமிக்கு நிவேதனம் செய்வதற்காக சாதம் சமைத்து வைப்பதும், பூஜை நேரத்தில் மணி அடிப்பதும், கோயிலை கூட்டி சுத்தமாக வைப்பதும் முதலிய அவனுடைய வேலைகள். ஒரு நாள் காசிலிங்கம், என்ன சுவாமி, இந்த ஏகாந்த வாழ்க்கையில் ஒரு கவலைக்கும் இடமில்லையே. அப்படி இருக்கும்போது தங்களுடைய மனம் ஏன் சதா சஞ்சலத்தில் உழன்று கொண்டிருக்கிறது என்று காளிமுத்துவை கேட்டான். ஒரு நீண்ட பெருமூச்சுக்கு பிறகு, சஞ்சலம் என்ன சுவாமி என்று ஆரம்பித்தான் காளிமுத்து. தூக்கம் அவனது தொண்டையை அடைத்தது. அவன் ஏதோ கதை சொல்லப் போகிறான் என்பதை ஊகித்துக் கொண்டான் காசிலிங்கம். கிழவனின் முகத்தை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. கிழவன் 2 துளி கண்ணீர் விட்ட பிறகு தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பித்தான். ரிக்ஷா இழுத்து பிழைக்கும்படிதான் என்னை என் பெற்றோர்கள் வளர்த்திருந்தார்கள். வாலிபம் இருக்கும் வரையில் அந்த தொழில் எனக்கு வழிகாட்டி கொண்டிருந்து வந்தது. அதற்கு பிறகு என் வண்டியில் ஏறி என்னை ஆதரிப்பதற்கு பதிலாக சிலர் என்னை கண்டதும் இரக்கப்பட்டார்கள். வேறு சிலர் இவன் அவசரத்துக்கு உதவாத ஆசாமி என்று தங்கள் வழியை பார்த்து கொண்டு போய்விட்டார்கள். ஆனாலும் அந்த தொழிலை விட்டால் எனக்கு அப்போது வேறு கதி ஒன்றும் இல்லாமல் இருந்தது. ஒரு சமயம் தொடர்ந்து 3 நாட்கள் வரையில் எனக்கு போதிய சவாரி கிடைக்கவில்லை. வண்டிக்காரனுக்கு வாடகை கொடுப்பதற்கே வழி இல்லாமல் போய்விட்டது. 4வது நாள் நாலனாவுக்கு கூட வழி இல்லாமல் தெருவோரம் சுற்றி அலைந்து பிறகு ஒரு சாலையின் ஓரமாக வண்டியை நிறுத்திவிட்டு சற்று உட்கார்ந்தேன். அப்பொழுது, அட யாரடாவை, அங்கே ஏன் வண்டியை நிறுத்தினாய்? ரிக்ஷா ஸ்டாண்டு என்னத்திற்காக இருக்கிறது என்று அதட்டிக்கொண்டே ஒரு போலீஸ்காரன் வந்தான். நான் பேசாமல் எழுந்து நின்றேன். என்னடா முழிக்கிற, வா ஸ்டேஷனுக்கு என்றான் அவன். அப்பொழுது என் கையில் ஏதாவது காசு இருந்தாலும் ஒரு நாலனாவை எடுத்து அவனிடம் கொடுத்து தப்பித்துக் கொண்டிருப்பேன். அதுவும் இல்லை. எனவே பேசாமல் வண்டியை இழுத்து கொண்டு அவனுக்கு பின்னால் நடந்தேன். மறுநாள் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போவதற்காக கிளம்பினேன். அப்பொழுது என் மனைவி மாங்காளி பூரணி கர்ப்பிணி. அவள் கையிலே காசு இல்லாமல் கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ண போற, அவன் அபராதம் போட மாட்டானா என்று கேட்டாள். என்ன பண்றது, ஜெயிலிலே இருந்துட்டு தான் வரணும். ஐயோ, நான் இருக்கிற இந்த நிலையில என்னை ஒண்டியா விட்டுப்பியா, நீ ஜெயிலுக்கு போக போறியா?
நான் உசிரோடு இருக்கதானே இப்படி சொல்றேன், இல்லாவிட்டா என்ன பண்ணவே? அது மாதிரி நினைச்சுக்கோ, எல்லாம் கடவுள் இருப்பார். இருக்காரே இந்த 4 நாளகையில ஒரு காசும் இல்லாம ஜெயில போடுறதுக்கு என்றாள் அவள். நான் அவளை பிரிய மனமின்றி பிரிந்து சென்றேன். 2 வாரங்களுக்கு தான் எனக்கு சிறைவாசம் கிடைத்தது. அதற்குள் என் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாறுதல் ஏற்பட்டு விட்டது. சிறைவாசம் முடிந்து வீட்டிற்கு வந்தேன். ஒரே ஏமாற்றம். வீட்டில் கர்ப்பிணியாயிருந்த எனது மனைவியை காணவில்லை. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களை விசாரித்த போது அவர்கள் சொன்ன செய்திதான் என்னை இந்த ஆண்டிகள் கூட்டத்தில் சேர்த்து விட்டது. நான் சிறை சென்ற மறுநாளே அவள் பிரசவ வேதனைக்கு உள்ளானாளாம். யாரோ கொடுத்த தகவலின் பேரில் ஆம்புலன்ஸ் கார் வந்து அவளை ஆஸ்பத்திரிக்கு ஏற்றி கொண்டு போயிட்டதாம். அன்றிரவு ஆஸ்பத்திரி சேவகன் வந்து அவள் இறந்துவிட்ட செய்தியை தெரிவித்தானாம். அவனிடம் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நமக்கு ஏன் வீண் வம்பு என்று நினைத்தோ என்னமோ அவளுக்கு இங்கே யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டார்களாம். இதை கேட்ட என் மனம் எப்படி இருந்திருக்கும்? என்னை யாரோ அந்தரத்தில் தூக்கி செல்வது போல் இருந்தது. மெய் மறந்து நின்ற இடத்திலே நின்றேன். இப்படி எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தேனோ எனக்கு தெரியாது. அடே, 4 நாள் வண்டி வாடகை எங்கே என்று யாரோ என்னை கேட்பது கேட்டு திரும்பினேன். வண்டிக்கு சொந்தக்காரன் எனக்கு எதிரே நின்று கொண்டிருந்தான். அவனை பிடித்து தள்ளிவிட்டு எங்கே போகிறோம் என்று தெரியாமல் ஓடினேன். அதற்கு பிறகு சுமார் 25 வருடங்கள் எப்படியோ கழித்தன. கடைசியில் இந்த கைலாசநாதரின் கிருபையால் எனக்கு இங்கே ஒரு வேலை கிடைத்தது. என்னமோ காலத்தை கழித்து கொண்டு வருகிறேன். என்றாலும் அந்த கவலை மட்டும் என்னை விட்டு தொலையவில்லை. என்ன செய்வது என்று கிழவன் தன் கதையை சொல்லி முடித்தான். இந்த சமயத்தில் கைலாசநாதர் கோயிலின் தர்மகர்த்தாவான தர்மதீர நாயக்கர் காரில் வந்து இறங்கி கோயிலுக்குள்ளே நுழைந்தார். அவரை பார்த்ததும், அதோ தர்மகர்த்தா வந்து விட்டார், நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தான் கிழவன். அதுவரை அவன் சொன்ன கதையை கேட்டுக்கொண்டிருந்த காசிலிங்கம் ஒரே வியப்புடன், தர்மகர்த்தா வேறு யாருமில்லை சுவாமி, உன்னுடைய பிள்ளைதான். இவரை ஈன்ற பிறகுதான் உம்முடைய மனைவி இறந்து போனாள். அந்த ஆஸ்பத்திரியிலே வேலை பார்த்து வந்த ஒரு நர்ஸாக இவர் எடுத்து வளர்க்கப்பட்டார். வேண்டுமானால் அந்த கதையை அவரே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது கேட்ட கதையிலிருந்து நீங்கள் தான் அவருடைய தந்தை என்று எனக்கு இன்றுதான் தெரிந்தது என்றான். ஆ என்று அலறிய கிழவன் ஆச்சரியத்தால் அவனுடைய விழிகள் பிதுங்கின. ஒரு நிமிஷம் அவனுடைய இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. மறு நிமிஷம் அது டக்கென்று நின்றிடவே கிழவன் பொத்தென்று கீழே விழுந்து விட்டான். சஞ்சலம் சாவில் முடிந்து விட்டது.